வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாக்கியலட்சுமி சீரியல்ல இன்னும் எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபைனல்ஸ்க்காக ஸ்டேஜ்ல நிக்கிற Iniya என்னோட அம்மா அப்பாவும் மேல வரணும்னு நினைக்கிறேன்னு சொல்ல, ஒரு பக்கம் பாக்யாவும் இன்னொரு பக்கம் Raadhika வும் புடிவாதமா இழுத்துட்டு வந்து Gopi யும் நிக்கிறாரு. இது என்ன டிஃபரெண்டான ஃபேமிலியா இருக்கு அப்படின்னு ஸ்டேஜ்ல நிக்கிற ஒரு பொண்ணு சொல்றாங்க. ஆடியன்ஸ் எல்லாரும் சிரிக்க Iniya ரொம்ப ஃபீல் பண்றாங்க. Iniya வோட தோல்ல கைய போட்டு நீ ஒண்ணும் கவலைப்படாத, நான் இருக்கேன் சரியான தைரியம் கொடுக்கறாங்க பாக்யா. Iniya அவமானத்துல ரொம்பவே துவண்டு போய் நிக்கிறாங்க. Gopi ஒரு திருட்டு பார்வை பார்க்க அந்த பக்கம் Raadhika கடகடன்னு இறங்கி கீழே போயிடுறாங்க. இந்த பக்கம் பாக்யா போயிடுறாங்க. Iniya Iniya பக்கத்துல நிக்கிற Gopi இப்படியும் அப்படியும் பாக்குறாரு. Raadhika வந்து அவங்க சேர்ல உட்கார பாக்யாவும் அந்த பக்கம் வந்து உட்கார்றாங்க. Iniya வை அவமானப்படுத்தணும்னே வந்தியா நீ அப்படின்னு ஈஸ்வரி Raadhika ட்ட கேட்டுட்டு இருக்க Iniya sorry I am sorry okay அப்படின்னு Gopi சொல்ல டென்ஷனா Iniya அந்த பக்கம் போயிடுறாங்க. அடுத்த போட்டியாளர் ராகவி அப்படின்னு ஆங்கர் சொல்லிட்டு இருக்க வந்து உட்கார்ற Gopi அம்மாவையும் Raadhika வையும் மாத்தி மாத்தி பாத்துட்டு இருக்காரு. இவளை போட்டிக்கே கூட்டிட்டு வராதன்னு நான் சொன்னேன், நீ என்னடான்னா இவளை மேடைக்கு ஏத்துற, Iniya வை பத்தி நீ கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டியா அப்படின்னு ஈஸ்வரி பல்ல கடிச்சிட்டு திட்ட Gopi ஏதோ பேச வந்துட்டு முடியாம தலையில கைய வச்சுக்கிறாரு. எல்லாரோட முகமும் ரொம்பவே அன்ஈஸியா இருக்கு. பாக்யா Iniya கிட்ட வந்து சாரி Iniya ன்னு சொல்ல, நீ எந்த தப்புமே பண்ணலையேமா, நீ எப்ப சாரி கேக்குற, உன்னை நான் ஸ்டேஜுக்கு கூப்பிட்டேன் நீ வந்த, அவ்வளவுதான், தேவையில்லாத ஒருத்தங்க இப்ப ஸ்டேஜ்ல ஏறினதுதான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம் அப்படின்னு Iniya ரொம்பவே ரிமோர்ஸோட சொல்லிட்டு இருக்க, நான் தான் சொல்றேன் இல்லைன்னு கைய புடிச்சிட்டு இருக்காங்க பாக்யா. இப்போ அங்க வர்ற Gopi Iniya மான்னு சொல்லி அவங்க தோல்ல கைய வைக்க தட்டி விடுற Iniya முகத்தை திருப்பிக்கிறாங்க. எதுக்கு டாடி நீங்க அவங்கள கூட்டிட்டு வந்தீங்க, எதுக்கு ஸ்டேஜ்ல ஏத்துனீங்க அப்படின்னு Iniya கத்திட்டு இருக்க ஸ்டேஜுக்கு பின்னாடி மேக்கப் போட்டுட்டு இருக்கவங்களும் அப்படியே பாக்குறாங்க. எல்லா கண்டஸ்டன்ட்டும் மேக்கப் போடுறத கூட விட்டுட்டு இவங்கள பாத்துட்டு இருக்காங்க. அவங்கவங்க நக்கலா சிரிச்சிட்டு இருக்க Iniya இன்னும் டென்ஷன் ஆகுறாங்க. அம்மாவும் அப்பாவும் கூட இருக்கணும்னு தான் நினைச்சேன், யாரோ ஒருத்தங்க என் கூட நிக்கணும்னு நான் நினைக்கல டாடி, இது என்னோட காம்படிஷனோட ஃபைனல் ரவுண்ட் டாடி, என் லைஃப்ல ரொம்ப இம்பார்ட்டன்டான நாள், கம்ப்ளீட்டா அதை அவங்க ஸ்பாயில் பண்ணிட்டாங்க அப்படின்னு Iniya அழ, சாரி தப்பு என் மேலதான் அப்படின்னு Gopi சொல்ல, போங்க டாடி அப்படின்னு Iniya வெறுப்பா சொல்றாங்க. அந்த தப்ப சரி பண்ண நான் என்ன பண்ணணும்னு சொல்லு, நான் பண்றேன்டான்னு Gopi கேக்குறாரு. அச்சோ நீங்க எதுவுமே பண்ண வேணாம் டாடி, நீங்க இங்க இருந்து போங்களேன், நீயும் போமா, என்ன கொஞ்ச நேரம் தனியா விடுங்க ப்ளீஸ் அப்படின்னு Iniya சொல்ல பாக்யா பேசாம திரும்பி போறாங்க. Gopi யும் போறாரு. Iniya வுக்கு மத்த கண்டஸ்டன்ட திரும்பி பார்க்கவே சங்கடமா இருக்கு. அப்ப அவங்க ஃப்ரெண்ட்ஸ் மூணு பேரும் வர்றாங்க. என்னடி ஜாலியா நின்று இருக்க, பிராக்டிஸ் எதுவும் பண்ணலையான்னு ஒரு ஃப்ரெண்டு கேக்குறாங்க. டைட்டில் வின் பண்ணி தான் நீ ஃபேமஸ் ஆகுவேன்னு நினைச்சோம், ஆனா நீ அதுக்கு முன்னாடியே ஃபேமஸ் ஆயிட்டடி அப்படின்னு இன்னொரு ஃப்ரெண்டு சொல்ல இன்னொரு ஃப்ரெண்டு நக்கலா சிரிக்கிறாங்க. கொஞ்ச நேரம் பேசாம தான் இருங்களேண்டி, காம்படிஷன் போறவகிட்ட இப்படியா பேசுவீங்க அப்படின்னு இன்னொரு ஃப்ரெண்டு சொல்ல, நாங்க என்ன பேசுறோம், இவ ஃபேமிலி தான் பேச வச்சிருச்சு. ஏன் இதையா அன்னைக்குன்னு ரோட்ல சண்டை போட்டீங்க, இன்னைக்கு எல்லாம் ஒன்னா வந்திருக்கீங்க, அதுக்குள்ள ஒண்ணு சேர்ந்துட்டீங்களா அப்படின்னு அந்த டால் கேர்ள் கேக்குறாங்க. காம்படிஷன் முடிஞ்சது உன் அம்மா, உன் அப்பா, உன் அப்பாவோட ரெண்டாவது ஒய்ஃப், இவங்க மூணு பேர் கூட சேர்ந்து ஒரு போட்டோ எடுத்துக்கலாமா, நாங்களும் கொஞ்சம் ஃபேமஸ் ஆகுறோமே அப்படின்னு இன்னொரு பொண்ணு சொல்ல, சூப்பர் ஐடியா, நீ அரேஞ்ச் பண்றியான்னு அந்த டால் கேர்ள் கேக்குறாங்க. ஏற்கனவே சங்கடத்துல இருந்த Iniya இன்னும் சங்கடமும் கோவமும் ஆகி அங்கிருந்து டக்குன்னு திரும்பி போயிடுறாங்க. ரெண்டு பேரும் ஏய் Iniya Iniya அப்படின்னு கூப்பிட்டுட்டு நிக்க தனியா வர்ற Iniya தலையில கைய வச்சுட்டு அழ ஆரம்பிச்சிடுறாங்க.
கண்டஸ்டன்ட் எல்லாமே ஸ்டேஜுக்கு பின்னாடி உட்கார்ந்து இருக்க கிராண்ட் ஃபினாலே டான்ஸ் மச்சி டான்ஸ் ஷோ இன்னும் கொஞ்ச நேரத்துல ஸ்டார்ட் ஆக போகுது. போட்டியாளர்கள்லாம் ஸ்டேஜ் பக்கத்துல ரெடியா இருங்க, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க அப்படின்னு ஆங்கர் மைக்ல சொல்ல பின்னாடி உட்கார்ந்து இருக்கவங்க எல்லாம் எழுந்து அப்படியே வர்றாங்க. எல்லாரும் ஸ்டேஜுக்குள்ள என்டர் ஆயிட்டு இருக்க Iniya மட்டும் அங்கேயே உட்கார்ந்து இருக்காங்க. எல்லாரும் கிளாப் பண்ணுங்க அப்படின்னு ஆங்கர் சொல்ல Iniya வை தவிர மத்த எல்லாரும் வந்து நிக்கிறாங்க. பாக்யா எட்டி பாக்குறாங்க, Gopi யும் பாக்குறாரு. முதல்ல நம்ம ஜட்ஜஸ் welcome பண்ணிடலாமா அப்படிங்கிற ஆங்கர் welcome அவர் ஜட்ஜஸ்ங்கிறாங்க. ஜட்ஜஸ் ரெண்டு பேரும் ஸ்டேஜுக்கு வர்றாங்க. ஆனா Iniya இன்னும் அங்கேயே உட்கார்ந்து இருக்காங்க. பாக்யா ஃபேமிலியில எல்லாரும் தவிப்பா அங்கங்க பாத்துட்டு இருக்க, என்ன நாலு பேர் தான் இருக்கீங்க Iniya அப்படின்னு ஆங்கர் கூப்பிட Iniya மெதுவா எழுந்து வர எல்லாரும் கிளாப் பண்றாங்க. Iniya ரொம்ப சோகமாவும் அன்ஈசியாவும் வந்து நிக்கிறாங்க. ஃபைனல் ரவுண்ட் வின்னரை சார்ட் பண்ண போறாங்க ஜட்ஜஸ். நீங்க என்ன சொல்ல போறீங்க போட்டியாளர்களுக்கு சொல்லுங்கன்னு ஆங்கர் சொல்ல மைக்கு வாங்கிக்கிற ஜட்ஜ் thank you. Dance மச்சி டான்ஸ் உடைய ஃபைனல் ரவுண்ட்ஸுக்கு நாம இப்ப வந்திருக்கோம். இவங்க எல்லாம் எப்படி டான்ஸ் ஆட போறாங்கன்றத பாக்குறதுக்கு நீங்களும் சரி நாங்களும் சரி ரொம்ப ஆவலோட இருக்கோம். எல்லாரும் நல்லா பிராக்டிஸ் பண்ணிருப்பீங்க, எல்லாரும் ஜாலியா என்ஜாய் பண்ணி கூலா ஆடுங்க அப்படின்னு அவரு சொல்ல எல்லாரும் கிளாப் பண்றாங்க. Thank you judges, நீங்க போய் உங்க சீட்ல உட்காரலான்னு ஆங்கர் சொல்ல ஆல் the best two வெல்னு சொல்லிட்டு ரெண்டு ஜட்ஜஸும் போறாங்க. இமீடியட்டா நம்ம காம்படிஷனை ஸ்டார்ட் பண்ணிடலாம். முதல் கண்டஸ்டன்ட் சுதாகர் அப்படின்னு ஆங்கர் சொல்ல சுதாகர் வர்றாரு. எல்லாரும் கிளாப் பண்றாங்க. அவரு செம்மையா ஒரு டான்ஸ் ஆட எல்லாரும் கிளாப் பண்றாங்க. ஜட்ஜஸ் ரெண்டு பேரும் ஏதோ சொல்லிட்டு மார்க் போடுறாங்க. அடுத்த போட்டியாளர் ராகவி அப்படின்னு ஆங்கர் சொல்ல ஒரு பொண்ணு வர்றாங்க. அவங்க ஒரு பாட்டுக்கு ஒரு குத்து டான்ஸ் ஆடுறாங்க. ஆடியன்ஸ் ஜட்ஜஸ் எல்லாரும் கிளாப் பண்றாங்க. அந்த பொண்ணு ரொம்ப சந்தோஷமா போய் பின்னாடி நிக்க மூணாவது ஆட போறது எல்லா ரவுண்ட்லயும் டாப் ஸ்கோர் வாங்கி அட்டகாசமா பெர்ஃபார்ம் பண்ண நம்ம Iniya அவர்கள் தான். Iniya வாங்கன்னு ஆடியன்ஸ் சொல்றாங்க. இவங்க எல்லாருமே சந்தோஷமா கிளாப் பண்ண Iniya அப்படியே நின்று இருக்காங்க. Iniya உங்களை தான் கூப்பிடுறாங்க, நாங்க ஒரு கண்டஸ்டன்ட் சொல்ல Iniya திரு திருன்னு பாக்குறாங்க. போங்க அப்படின்னு சொல்ல Iniya அப்படியே முழிச்சிட்டு நிக்கிறாங்க. அம்மா என்னம்மா அப்படின்னு எழில் பாக்யாட்ட கேட்டுட்டு இருக்க மறைவுல இருந்து Iniya வந்து நிக்கிறாங்க. அப்பாடான பெருமூச்சு விடுறாங்க ஈஸ்வரி. ஆல் the best Iniya ன்னு anchor சொல்ல சரின்ற மாதிரி தலையை மட்டும் ஆட்டுறாங்க Iniya. அவங்ககிட்ட இன்ட்ரெஸ்டோ சந்தோஷமோ துளி கூட இல்ல. Iniya ஆல் the best, நல்லா ஆடுன்னு Gopi சொல்ல சரின்னு தலையை மட்டும் ஆட்டுறாங்க. மல்லிகை மல்லிகை அம்புகளோ அப்படின்னு பாட்டு ஓட Iniya அப்படியே நிக்கிறாங்க. அவங்களுக்கு எல்லாருமா சிரிச்சது கேவலமா பார்த்ததுதான் மனசுல வருது. என்ன ஆடாம அப்படியே நிக்கிறான்னு இவங்க எல்லாம் திகைச்சு போய் பார்க்க பேக்ரவுண்ட்ல பாட்டு ஓடிக்கிட்டே இருக்கு. என்னம்மா மாதிரி எழில் கேட்க பாக்யாவும் குழப்பமா பாத்துட்டு இருக்கா. என்னாச்சு அப்படின்னு ஜட்ஜஸ் கேக்குற, என்னடா பாட்டு பாட்டுக்கு ஓடிட்டே இருக்கு, இவ ஏன் ஆடாம நிக்கிறா அப்படின்னு ஈஸ்வரி கேக்குறாங்க. எழில் என்னாச்சு அவளுக்கு அப்படின்னு அமிர்தா கேட்க தெரியலையேங்கிறாரு எழில். எல்லாரும் என்ன என்னன்னு பாத்துட்டு இருக்க Iniya ஆடலாம் ஆடுங்கன்னு ஒரு ஜட்ஜ் சொல்றாரு. Gopi எழுந்து நின்னு இனியாமா டான்ஸ் கமான் ஆடு Iniya கமான் let's go அப்படின்னு கிளாப் பண்ண Iniya பரதநாட்டியமும் கிளாசிக்கும் சேர்த்து அந்த பாட்டுக்கு டான்ஸ் ஆட ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்சம் ஆடினவங்க மறுபடியும் அப்படியே ஸ்ட்ரக் ஆகி நின்னுறாங்க. ஜட்ஜி என்ன அப்படின்ற மாதிரி கேட்க என்னன்னு அமிர்தாவும் கேக்குறாங்க. ஏய் அப்படின்னு Gopi பக்கத்துல அவங்க அம்மாவை பார்த்து சொல்லிட்டு இருக்க, நல்லா தானே பிராக்டிஸ் பண்ணா, ஏன் இப்படி ஆடுறா அப்படின்னு செழியன் சொல்ல அவ ஏதோ அப்செட்டா இருக்கான்னு நினைக்கிறேன் அப்படின்னு ஜெனி சொல்லிட்டு இருக்காங்க. என்ன Iniya எங்களுக்கெல்லாம் ஒரு அம்மா, உனக்கு மட்டும் ரெண்டு அம்மாவா அப்படின்னு ஒரு கோ கண்டஸ்டன்ட் கேட்டது அவங்க காதுல விழுது. Iniya அப்படின்னு பாக்யா கத்துறாங்க. எல்லாரும் கிண்டலா பேசி சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆடியன்ஸ் எல்லாரும் நக்கலா சிரிச்சிட்டு இருக்காங்க. Iniya கமான் ஆடுன்னு எழில் சொல்ல, Iniya கமான் அப்படின்னு Gopi சொல்லிட்டு இருக்க, Iniya ஆடு ஆடு அப்படின்னு பாக்யா சொல்றாங்க. Iniya கமான் Iniya டான்ஸ் அப்படின்னு சொல்ற Gopi கிளாப் பண்ற Iniya மறுபடியும் வந்துச்சே ஃபீலிங்ஸ் வந்துச்சே ஃபீலிங்ஸ் வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ்ங்கிட்டு பாட்டு போக ஆடிட்டு இருக்காங்க. ஒரு வழியா அவங்க ஆடி முடிச்சிட்டு நின்னுட ஜட்ஜஸ்க்கு அவ்வளவு சாட்டிஸ்ஃபையா இல்ல. எல்லாரும் ஏதோ போனா போகுதுன்ற மாதிரி கை தட்டுறாங்க. Iniya எல்லாரையும் வெறுப்பா ஒரு பார்வை பார்த்துட்டு அங்கிருந்து போயிடுறாங்க. இல்ல I am not satisfied, பாக்கலான்னு ஜட்ஜ் அந்த லேடி கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்து ஒரு பையன் வந்து கலக்கலா ஆடிட்டு இருக்கான். யார் யாரோ நடத்துற நாடகத்துல என் பேத்திக்கு நல்லபடியா ஆட முடியாம போயிடுச்சு அப்படின்னு ஈஸ்வரி வருத்தமா சொல்ல Raadhika வும் ரொம்ப ஃபீல் பண்றாங்க. அடுத்த போட்டியாளர் தாரான ஆங்கர் சொல்ல அந்த பொண்ணு போறாங்க. அவங்க சொடக்கு மேல சொடக்கு போடுது, என் விரலு வந்து நடுத்தருவில் நின்னு சொடக்கு மேல சொடக்கு போடுதுன்னு ஆடுறாங்க. எல்லா போட்டியாளர்களும் ஆடி முடிச்சுட்டாங்க. ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ண வேண்டிய நேரம் வந்துருச்சு. சோ ஃபர்ஸ்ட் நம்ம போட்டியாளர்கள் எல்லாரையுமே ஸ்டேஜுக்கு welcome பண்ணிரலாம். Let's welcome anchor சொல்ல எல்லாரும் வர்றாங்க. Iniya ரொம்ப மெதுவா லாஸ்டா வர்றாங்க. ஏன் செழியா Iniya ஃபர்ஸ்ட் வந்துருவாளா அப்படின்னு ஜென்னி கேட்க, இதுவரையிலும் அந்த ரவுண்ட்ஸ் எல்லாம் வச்சு பாக்குறப்ப அவதான் வந்திருக்கணும் அப்படின்னு செழியன் சொல்றாரு. ரிசல்ட் என்னன்னு பாத்துடலாமா ஜட்ஜஸ் அப்படின்னு ஆங்கர் கேட்க, கண்டிப்பா பாத்துடலான்னு ஜட்ஜ் லேடி சொல்றாங்க. ஆ முதல்ல தேர்ட் பிளேஸ் யாருன்னு பாத்துடலாமா அப்படின்னு ஆங்கர் கேட்க, நிச்சயமாங்கிறாரு மேல் ஜட்ஜ். டான்ஸ் மச்சி டான்ஸோட third place goes to miss Iniya அப்படின்னு ஆங்கர் சொல்ல, Iniya மட்டும் இல்ல பாக்யாவோட ஃபேமிலி மொத்தமா அதிர்ச்சி ஆயிடுறாங்க. எல்லாரும் கிளாப் பண்ண பாக்யா ஃபேமிலி ஸ்லோவா கிளாப் பண்றாங்க. ஈஸ்வரி அழாத குறையா உட்கார்ந்து இருக்காங்க. Iniya வாங்கன்னு ஆங்கர் கூப்பிட Iniya மெதுவா பக்கத்துல வந்து நிக்கிறாங்க. கங்க்ராட்ஸ் அப்படின்னு அவர் கை கொடுக்க லேடி ஜட்ஜ் அவங்க கழுத்துல ஒரு மெடலை போட்டு விடுறாங்க. எல்லாரும் கை தட்டுங்கிறாங்க ஆங்கர். Gopi யும் ஈஸ்வரியும் பயங்கர அதிர்ச்சியில இருக்க பாக்யா பரவாயில்லன்ற மாதிரி சமாளிச்சுட்டு கை தட்டுறாங்க. அவங்களுக்கு ஒரு ஷீல்டு குடுக்குறாங்க. நல்லா பிராக்டிஸ் பண்ணலையாமான்னு லேடி ஜட்ஜ் கேட்க Iniya திக்குன்னு பாக்குறாங்க. இல்ல நாம தான் ஜெயிப்போன்ற எண்ணத்துல இருந்துட்டீங்களா அப்படின்னு அவங்க கேக்குறாங்க. என்னாச்சு Iniya, உங்க பெர்ஃபார்மன்ஸ்ல உங்ககிட்ட நிறைய எக்ஸ்பெக்ட் பண்ணோம், பட் நீங்க ரொம்ப டிசப்பாயிண்ட் பண்ணிட்டீங்க. எங்களை மட்டும் இல்ல எல்லாரையுமே. எனிஹவ் ஆல் the பெஸ்ட்னு அந்த மேல் ஜட்ஜ் சொல்ல தேங்க்யூன்னு மெதுவா சொல்றாங்க Iniya. அடுத்து இன்னொரு பொண்ணுக்கு செகண்ட் பிரைஸ கொடுத்துட்டு டான்ஸ் மச்சி டான்ஸ் காம்படிஷனோட ஃபைனல் வின்னர் மிஸ்டர் கண்ணன் அப்படின்னு சொல்ல ஒரு மஞ்சள் சட்டை போட்ட பையன் சந்தோஷமா வர்றாரு. மத்தவங்க கங்க்ராட்ஸ் பண்ண எல்லாரும் எழுந்து நின்னு கிளாப் பண்றாங்க. அவர் கையில ஒரு பெரிய டிராபி, செக்கு இன்னும் ஒரே வாழ்த்து மழையா இருக்கு. அதை பார்த்துட்டே இருக்காங்க Iniya. வின்னருக்கு டென் லேக்ஸ் செக் கொடுக்குறாங்க. இதையெல்லாம் பாக்குற Iniya கீழே இருக்க அவங்க ஃபேமிலியை பார்த்துட்டு தேம்பி அழுதுகிட்டு உள்ளர போயிடுறாங்க. காம்படிஷன் முடிஞ்சு வீட்டுக்கு Iniya வேகமா வந்துகிட்டு இருக்காங்க. வீட்டுக்குள்ள Iniya கோபமா நுழைய இனியாமா இனியாமான்னு கூப்பிட்டுக்கிட்டே பின்னாடியே Gopi வர்றாரு. எல்லாருமே வந்துட்டு இருக்காங்க. உள்ளர நுழையிற Iniya அவங்க கொடுத்த ஷீல்ட தூக்கி அடிக்கிறாங்க. இனியாமா அப்படின்னு Gopi கூப்பிட்டுட்டு இருக்க டேபிள்ல இருக்க எல்லாத்தையும் தூக்கி அடிச்சிட்டு இருக்காங்க Iniya. ஏய் Iniya Iniya என்ன பண்ற நீன்னு தடுத்து நிறுத்துறாங்க பாக்யா. ஐஸ்வர்யா அழுதுகிட்டு நிக்கிறாங்க. நீ மறுபடியும் வேற யாருக்காவது சப்போர்ட் பண்ண வர்றேன்னு என்கிட்ட பேசவே பேசாத சொல்லிட்டேன் Iniya ஆத்திரமா கோவமா கத்துறாங்க. கொஞ்சம் பொறுமையா இரு அப்படின்னு பாக்யா சொல்ல எதுவும் புரியாம பாத்துட்டு இருக்காங்க செல்வி. இனியாமா என்ன அப்படின்னு Gopi கேட்க, இதுக்குதான் காலையில எனக்கு பொக்கே வாங்கி கொடுத்தீங்களா டாடி? எல்லாரும் சொல்றதை கேட்டீங்கல்ல, ஃபர்ஸ்ட் பிளேஸ் வந்திருக்க வேண்டியவனா டைட்டில் வின்னர் ஆகி இருக்க வேண்டியவ தேர்ட் பிளேஸ் கிடைச்சிருக்கு டாடி அப்படின்னு Iniya சொல்ல, it's okay, third place வந்தது கூட நல்லது தான்டா, நாங்கெல்லாம் ஹாப்பி தான்டான்னு Gopi சொல்றாரு. ஓ சூப்பர் டாடி சூப்பர், அப்ப இன்னைக்கு நடந்த விஷயத்துல உங்களுக்கு எந்த வருத்தமும் இல்ல அப்படிதானேன்னு Iniya கேக்குறாங்க. ஏய் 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 அப்படி இல்லமாங்கிறாரு Gopi. காலையிலேயே இவங்க வர வேண்டாம்னு தானே சொன்னேன்னு Raadhika வை பார்த்து Iniya சொல்றாங்க. இவங்க யாரு டாடி எனக்கு, இவங்க எதுக்கு ஏன் காம்படிஷனுக்கு வரணும், இவங்க வந்ததுனாலதான் எல்லா பிரச்சனையுமே அப்படின்னு Iniya கத்துறாங்க. சரி Gopi வான்னு சொன்னா நீயும் வந்த வந்தவ ஒரு ஓரமா போய் உட்கார்ந்திருக்க வேண்டியது தானே, என்னமோ பெருசா உரிமை இருக்கிற மாதிரி மேடையில ஏறி நிக்கிறேன்னு ஏதோ Raadhika ஆசைப்பட்டு போய் நின்ன மாதிரி ஈஸ்வரி கேக்குறாங்க. கொஞ்சம் கூட வெக்கமே இல்லையா உனக்கு அப்படின்னு ஈஸ்வரி கேட்க Raadhika தவிப்பா நிக்கிறாங்க. அம்மா அப்படிங்கிற Gopi இந்த பக்கம் திரும்பி அழுதுட்டு இருக்க இனியாவோட தோலை புடிச்சு Iniya அழாதடான்னு கன்சோல் பண்ணிட்டு இருக்காரு. போங்க டாடி அப்படிங்கிற Iniya Raadhika முன்னாடி வந்து நின்னு, எத்தனை நாள் நான் கஷ்டப்பட்டு பிராக்டிஸ் பண்ணிருப்பேன் தெரியுமா, எல்லாம் ஒரு நிமிஷத்துல நாசமா போச்சு, இவங்க தான் டாடி, இவங்க ஒருத்தங்க தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு Iniya சொல்ல Gopi என்ன சொல்றதுன்னு தெரியாம Iniya இனியான்னு தவிச்சிட்டு இருக்காரு. Iniya கோவத்துல வார்த்தையை விடாதன்னு பாக்யா சொல்றாங்க. அவ பேசுறதுல என்னமா தப்பு இருக்கு, Iniya நல்லா ஆட முடியாம போனதுக்கு இவங்க தானே காரணம் அப்படின்னு செழியன் சொல்ல, என்னமோ இப்ப அதுதான் முக்கியன்ற மாதிரி ஆ அப்படின்னு ஒத்து போறாங்க ஈஸ்வரி. செழியா நீ என்ன Iniya மாதிரி பேசிட்டு இருக்கிற அப்படின்னு ஜெனி கேட்க, அவ எவ்வளவு ட்ரீம்ஸோட இருந்தா தெரியுமா, அவ கனவெல்லாம் இவங்க தானே செதைச்சிட்டாங்க அப்படின்னு செழியன் சொல்ல செல்வியும் ஒரு முறை முறைக்கிறாங்க Raadhika வை. வின் பண்றது தோக்குறது எல்லாமே செகண்டரி தான். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்னென்ன கேட்டாங்கன்னு பாத்தீங்கல்ல, அன்னைக்கு எல்லாரும் ரோட்ல நின்னு சண்டை போட்டு பாப்புலர் ஆனீங்க, அன்னைக்கே காம்படிஷன்ல ஒன்னா வந்து பாப்புலர் ஆக போறீங்களான்னு கேட்டாங்க அப்படின்னு Iniya சொல்ல Gopi கொஞ்சம் அன்னீசியா தலையை குனிறாரு. Raadhika வும் சங்கடமா முகத்தை திருப்பிக்கிறாங்க. எங்களுக்கெல்லாம் ஒரு அம்மா தான், உனக்கு மட்டும் ரெண்டு அம்மாவான்னு கேட்டாங்க அப்படின்னு Iniya சொல்ல Gopi ஏதோ சொல்ல வர்றாரு. ஏய் யாருக்கு யாரடி அம்மா, உங்க அப்பா இவள கல்யாணம் பண்ணிக்கிட்டா இவ உனக்கு அம்மா ஆயிடுவாளா அப்படின்னு ஈஸ்வரி கத்திட்டு இருக்காங்க. எல்லாரும் கொஞ்சம் பொறுமையா இருங்க, வார்த்தையை கொட்டாதீங்க ப்ளீஸ் அப்படின்னு இதுக்கு எல்லாத்துக்கும் மூல காரணமான Gopi ஏதோ சம்பந்தமே இல்லாத மாதிரி சொல்ல Iniya அழுதுட்டு நிக்கிறாங்க. இனியாமா ஏன் தப்பு தாண்டா, I am சாரிடா, தெரியாம நடந்து போச்சுடா, அழாத Iniya பிளீஸ்ங்கிறாரு Gopi. பாக்குற நம்மளுக்கே Gopi மேல வெறுப்பு வெறுப்பா வருது. Iniya பிளீஸ்னு Gopi சொல்லிட்டு இருக்கு. என்ன இவ குழந்தையா, மத்த விஷயத்தெல்லாம் இல்லாத நியாயம் பேசுவ, கொஞ்சமாவது யோசிக்க வேண்டாம், கூப்பிட்டதும் இழிச்சிட்டு வந்து மேடையில வந்து நிப்பியா, உனக்கு என்ன உரிமை இருக்கு அதுக்கெல்லாம், இனியாவ பெத்தவ இருக்கும்போது உனக்கு எங்க இருந்து வந்தது அவ்வளவு தைரியம் அப்படின்னு ஈஸ்வரி கத்த எல்லாரும் அன்னீசியா பாத்துக்கிட்டு இருக்க. நீங்க எல்லாரும் ஃபேமிலியா நிக்க கூட வந்து நிக்கணும்னு எனக்கு ஆசையெல்லாம் இல்ல அப்படின்னு Raadhika சொல்ல, அப்புறம் ஏன் மேடை ஏறினு ஈஸ்வரி கேக்குறாங்க. சாரி நான் அப்படி பண்ணிருக்க கூடாது அப்படின்னு Raadhika சொல்றாங்க. இனியாமா இந்த காம்படிஷன் இல்லைன்னா என்னடா, இன்னும் நிறைய பெரிய காம்படிஷன்லாம் வரும், அதுல எல்லாம் நீ ஃபர்ஸ்ட் பிரைஸ் வின் பண்ணலாம் அப்படின்னு Gopi மோட்டிவேட் பண்றதா நினைச்சு கேவலமா பேசிட்டு இருக்காரு.
அப்ப இப்ப நடந்ததுக்கு என்ன பதில் அத சொல்லுங்க முதல்ல. இவங்களை ஏன் டாடி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தீங்க? இவங்க எப்ப வந்தாலும் பிரச்சனை தானே ஆகுது. நீங்க இவங்களோட இருந்தாலும் பிரச்சனை, இவங்க இங்க இருந்தாலும் பிரச்சனை. அப்புறம் ஏன் டாடி எல்லா இடத்துக்கும் இவங்களை கூட்டிட்டு வர்றீங்க? இவங்க நம்மள நிம்மதியாவே இருக்க விட மாட்டாங்க. உங்களுக்கு உடம்பு சரியில்லாம போக வைப்பாங்க, என்ன காம்படிஷன்ல வின் பண்ண விடாம பண்ணுவாங்க, அப்புறம் பாட்டிய ஜெயிலுக்கு அனுப்புவாங்க, இன்னும் என்னென்னமோ பண்ணுவாங்க டாடி. இவங்க ரொம்ப கெட்டவங்க டாடி. அது ஏன் டாடி உங்களுக்கு புரியல அப்படின்னு Iniya எல்லா தப்புக்குமே Raadhika தான் மொத்தமா காரணம்னு சொல்லி முடிக்கிறாங்க. Raadhika ரொம்பவே சங்கடமா நிக்க, Iniya நீ ரொம்ப பேசுற அப்படின்னு பாக்யா சொல்ல, பாக்யா குழந்தை ஏதோ வருத்தத்துல இருக்கா, அதான் தெரியாம பேசிட்டு இருக்கா விடு அப்படின்னு பஞ்சாயத்து பண்ண வர்றாரு Gopi. அதுக்காக என்ன வேணாலும் பேசலான்னு இல்ல, வயசுக்கு தகுந்த மாதிரி பேசு Iniya அப்படின்னு பாக்யா சொல்ல, அம்மா என்ன கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணாதம்மா பிளீஸ். நம்ம ஃபேமிலியில சந்தோஷம் இல்லாம போனதுக்கு காரணம் இவங்க தான். நான் காம்படிஷன்ல தேர்ட் பிளேஸ் வந்ததுக்கு காரணமும் இவங்க தான். என் ஃப்ரெண்ட்ஸ் முன்னாடி இப்ப அசிங்கப்பட்டதும் இனிமே அசிங்கப்பட போறதுக்கும் காரணமும் இவங்க தான். முடிஞ்சா எனக்கு சப்போர்ட்டா இவங்க கிட்ட பேசுங்கிறாங்க Iniya. போதும் இனியான்னு பாக்யா சொல்ல, வேண்டாம் பாக்யா, இனியாவை எதுவும் சொல்லாதீங்க அப்படிங்கிற பாக்யா இனியாவோட தோலை தொட்டு திருப்பி, சாரி நான் வந்திருக்கவே கூடாது, சாரி அப்படின்னு சொல்லிட்டு மாடிக்கு போக என் மேலதான் தப்புன்னு மெதுவா சொல்லிக்கிறாரு Gopi. நின்னு பேச தைரியம் இல்ல, ஆனா உன்னா ஓடிடுவா அப்படின்னு ஈஸ்வரி சொல்லிட்டு இருக்க செழியன் கன்சோல் பண்ணிட்டு இருக்காரு அவங்க தங்கச்சிய. சாரிமா தப்பு என் மேலதான் அப்படின்னு Gopi சொல்ல, எல்லா தப்பும் அவங்க தான் டாடி பண்ணாங்க, அவங்க நமக்கு வேண்டாம் டாடி அப்படின்னு Iniya அழுதுகிட்டே கெஞ்ச, போதும்னு சொல்றேன்ல அப்படின்னு பாக்யா மிரட்டுறாங்க. அம்மா இப்ப எதுக்குமா அவளை திட்டுறாங்கிறாரு செழியன். எல்லா தப்பும் அவங்க தான் பண்ணாங்கன்னு எதுக்கு இப்ப சொல்லணும்? அவங்களா காம்படிஷனுக்கு வரேன்னு சொன்னாங்க, அவங்களா ஸ்டேஜ்ல ஏறுறேன்னு சொன்னாங்க, அவங்க பாட்டுக்கு ஆபீஸ்க்கு போறேன்னு சொன்னவங்கள ஃபோர்ஸ் பண்ணி வர சொன்னது உங்க அப்பா, ஸ்டேஜ்ல ஏத்தி விட்டது உங்க அப்பா, உன் ஃப்ரெண்ட்ஸ கிண்டல் பண்ணதுக்கு காரணம் உங்க அப்பா அப்படின்னு பாக்யா சொல்லிட்டு இருக்க திரு திருன்னு முழிச்சிட்டு தலையை குனிஞ்சிட்டு Gopi நிக்கிறாரு. இப்ப எதுக்கு எல்லா பழியையும் தூக்கி Gopi மேல போடுற அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, நான் ஒன்னும் பழியெல்லாம் போடல, கோவம் இனியாவோட கண்ணை மறைக்குது, உண்மையான தப்பு யார் மேலன்னு இனியாவுக்கு புரிய வைக்க பாக்குறேன் அப்படின்னு பாக்யா சொல்ல, சத்தியமா சொல்றேன் இந்த மாதிரி எல்லாம் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்ல, யோசிக்கவே இல்லைன்னு Gopi சொல்ல, நீங்க எதைத்தான் யோசிச்சிருக்கீங்க? பிடிக்காத வாழ்க்கையில இருந்து வெளியே வர்றதும் பிடிச்ச வாழ்க்கையை அமைச்சுக்கிறதும் தப்பு இல்ல. உலகத்துல நிறைய பேர் இதெல்லாம் பண்றதுதான். ஆனா எல்லாத்தையும் தனித்தனியா பிரிச்சு வச்சுக்க தெரிஞ்சுக்கணும். அதை விட்டுட்டு அவங்களும் வேணும் இவங்களும் வேணும் அங்க இருக்கவங்களும் வேணும் இங்க இருக்கவங்களும் வேணும்னு பேராசைப்பட்டதோட விளைவுதான் இது அப்படின்னு பாக்யா சொல்ல, ஏதோ அப்பதான் ஞானக்கண் திறந்த மாதிரியும் அறிவு வந்த மாதிரியும் Gopi ஒரு லுக்க குடுக்கறாரு. பாக்குற நம்மளுக்கே கடுப்பு கடுப்பா வருது. ஒருவேளை இனிமேயாவது கோபிக்கு அறிவு வந்துருமா, ஏதாவது திருந்திருவாரான்னு பாக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.